நல்ல மனப்பக்குவங்கள், நல்ல புரிதல்கள், இந்த முதிர்ச்சியிலையும் நாமும் நாள்தோறும் வளர வேண்டியிருக்கிறது. ஆண்கள் புதன் கிரகத்திலிருந்து வருகிறார்கள், பெண்கள் வியாழன் கிரகத்திலிருந்து வருகிறார்கள். ரெண்டு பேரும் வேறு வேறு கிரகம். ஆண்கள் சுதந்திரத்தை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், பெண்கள் பாதுகாப்பு உணர்வை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார். என் கையில மணல் இருந்தது, அதை பாதுகாக்கணும் தான் நினைச்சேன். ஆனா பாதுகாக்கணும்னு நினைச்சு இதை நான் இழந்து விட்டேன். மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உறவுகள் மேம்பட என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். குடும்பத்துல கணவன் மனைவி என்கிற உறவு மிக அற்புதமான உறவு. இந்த உறவு தொடக்கத்துல மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கிறது பல குடும்பங்கள். ஆனா போக போக அப்படியே ஒரு இடைவெளி விழுந்து விடுகிறது. கானாவூர் திருமண நிகழ்ச்சியில தான் யோவானர் செய்தியின்படி இயேசு தன்னுடைய பணியை ஆரம்பித்தார் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த கானாவூர் திருமண நிகழ்வுல பாத்தீங்கன்னா முதல்ல திராட்சை ரசம் இருந்த நிலை என்ற ஒன்று இருந்தது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா திராட்சை ரசம் என்ன செய்தது, குறைந்தது. மீண்டும் இயேசு அங்கு குறுக்கிட்டு திராட்சை ரசத்தை அதிகமாக்கினார், அல்லது புதிய திராட்சை ரசத்தை, சுவை மிகுந்த திராட்சை ரசத்தை வழங்கினார் என்று பார்க்கிறோம். ஏன் இந்த நிகழ்ச்சியை சொல்றேன்னா, திராட்சை ரசம் என்பது யூத மரபினுடைய பின்னணியில் மகிழ்ச்சிக்கான ஓர் அடையாளம். திருமண வாழ்க்கையில கூட இது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முதல் நிலை திருமண விருந்துல திராட்சை ரசம் பரிமாறப்பட்டது மாதிரி திருமண உறவுல முதல்ல திராட்சை ரசம் இருக்கின்றது. கொஞ்ச நாள் ஆக ஆக திராட்சை ரசம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கிறது, மகிழ்ச்சி குறைய ஆரம்பிக்கிறது. பல குடும்பங்கள்ல பல தம்பதியருடைய வாழ்க்கையில இந்த இரண்டாவது நிலையே இறுதி வரை நீடித்து விடுவது மிகவும் துரதிருஷ்டவசமானது. இப்படிப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்பவில்லை. இந்த மூன்றாவது நிலைக்கு நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். மிக அதிகமான மகிழ்ச்சியோடு ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு நிறைவாக மகிழ்வாக வாழ்வதற்கான அழைப்பை கடவுள் கொடுக்கிறார். இயேசு நமது வாழ்க்கைக்குள்ள வருவதற்கு தயாராக இருக்கிறார். இருந்தாலும் இந்த மூன்றாவது நிலைக்குள்ள போவது என்பது கொஞ்சம் கடினமான ஒன்று. அன்னை மரியாள் இயேசுவை உள்ளே திருமண விருந்திற்குள் அந்த நிகழ்விற்கு வரவேற்றது மாதிரி கடவுளை நமது வாழ்க்கைக்குள் வரவேற்க வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்ல, நல்ல மனப்பக்குவங்கள், நல்ல புரிதல்கள், இந்த முதிர்ச்சியிலையும் நாமும் நாள்தோறும் வளர வேண்டியிருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த நாள்ல மிக முக்கியமாக திருமண உறவில், ஆண் பெண் உறவில், அது முக்கியமாக திருமண உறவில் ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு திருமண வாழ்வினுடைய மகிழ்ச்சியை கூட்டிக் கொள்வதற்கு நாம் என்ன செய்வது என்பது குறித்து கொஞ்சம் சிந்திக்கலாம். நம்ம குடும்பங்கள் அடிக்கடி பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தை, பல ஆண்டுகள் கழித்து கூட கணவர் மனைவியை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தை, என் மனைவியை புரிந்து கொள்வது மிக கடினம். அதே மாதிரி மனைவி சொல்லக்கூடிய வார்த்தை, என் கணவரை புரிந்து கொள்வது கடினம். ஏன் புரிந்து கொள்வது கடினமான ஒன்றாக இருக்கிறது? ஆண்களும் பெண்களும் வேறு வேறு இயல்பு கொண்டவர்கள். ஒரு நகைச்சுவை கதை, நகைச்சுவையா மட்டும் எடுத்துக்கோங்க, பெண்களை குறை சொல்வதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒரு இளைஞன் கடவுளை பார்த்து ஜெபம் பண்ணானாம். ஏதோ ஒரு வரத்திற்காக ஜெபம் பண்ணியிருக்கிறான். கடவுள் அவனுக்கு தோன்றினாராம். என்ன வர வேண்டும் என்று கேட்டப்ப அவன் சொன்னானா, நான் ஒரு இளைஞன், பல இடங்களுக்கு இருசக்கர வாகனத்திலேயே என்னுடைய மோட்டர் பைக்கிலேயே எல்லா இடத்துக்கும் போக விரும்புகிறேன். அதனால நான் போற இடம் பூரா எனக்கு 4 நாற்கர சாலை, 4 லேன் ரோடு அப்படிங்கிறாங்க பத்தியா, நாற்கர சாலை வேண்டும் அப்படின்னு. நான் கடல் மீது போக விரும்புனா நான் போற இடம் பூரா எனக்கு நாற்கர சாலை வேண்டும் என்று கேட்டப்ப கடவுள் கொஞ்சம் கோவப்பட்டு, என்ன இந்த மாதிரி முட்டாள்தனமான வரம்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற, எங்கெங்கே ரோடு இருக்கோ அந்த பகுதி போ, நீ போற இடத்துக்கெல்லாம் ரோடு போட சொல்லி என்கிட்ட கேட்காத, அது என்னுடைய வேலை இல்லை, வேறு ஏதாவது வரம் வேண்டுமா கேளு என்று கேட்டப்ப அவங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னானா, இந்த பெண்களை எல்லாம் கொஞ்சம் புரிந்து கொள்ளணும், அதுக்கு எனக்கு வரம் கொடுங்க, பெண்களை புரிந்து கொள்வது மிக கடினமான ஒன்றாக இருக்கிறது என்று கேட்டப்ப கடவுள் சொன்னாராம், இந்த வரத்தை கொடுக்க முடியாது, வேணும்னா நாற்கர சாலைக்கு பதிலாக 8 லேன் ரோடே உனக்கு போட்டு கொடுத்துறேன் என்று சொன்னதாக ஒரு நகைச்சுவை இருக்கிறது. பெண்களை ஆண்கள் புரிந்து கொள்ள முடியாது என்பது மட்டுமல்ல, ஆண்களையும் பெண்கள் புரிந்து கொள்ள போராடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட புரிதலில் குளறுபடி இருப்பதன் காரணமாகத்தான் பல உறவுகள் தேங்கி கிடக்கின்றன. நடக்கிற சில நிகழ்வுகளை சரியாக புரிந்து கொள்ளாதன் காரணமாக கணவன் தன்னை அன்பு செய்யவில்லை, மனைவி தன்னை அன்பு செய்யவில்லை என்கிற ஒரு தவறான மனநிலையை நாமே உருவாக்கி கொண்டு, இந்த மனநிலையினுடைய பின்னணியில் நம்மை சுருக்கி கொண்டு நமது வாழ்வை நாமே நரகமாக்கிக் கொள்ளுகிறோம். ஒரு சில புரிதல்களை வழங்குவதுதான் இன்றைய இந்த உறவுகள் மேம்பட நிகழ்ச்சியினுடைய நோக்கம். உறவு, கணவன் மனைவிக்கிடையான இந்த மனநிலைகளை பற்றி அலசி பார்க்கின்ற ஒரு 3 புத்தகங்கள் முடிந்தவர்கள் வாங்கி படிக்கலாம். தமிழில் கூட இவை உண்டு. முதலாவது புத்தகம் ஜான் கிரே என்பவர் எழுதிய புத்தகம், Men are from Mars, Women are from Venus என்கிற புத்தகம். மார்ஸ் என்றால் புதன் கிரகம், உங்களுக்கு தெரியும் புதன் கிரகம். ஆண்கள் புதன் கிரகத்திலிருந்து வருகிறார்கள், பெண்கள் வியாழன் கிரகத்திலிருந்து வருகிறார்கள். ரெண்டு பேரும் வேறு வேறு கிரகம். வேறு வேறு கிரகம்னா வேறு வேறு இயல்பு அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த தலைப்பை கொடுத்திருக்கிறார். அடுத்து Allan Pease, Barbara Allan Pease என்கிற தம்பதியினர், கணவன் மனைவி, அவருடைய புத்தகத்தினுடைய தலைப்பு என்ன? Why men cannot listen and women cannot read map. ஏன் ஆண்களால கவனிக்க முடியல? ஆண்களுக்கு கவனிக்கிறது ரொம்ப கஷ்டமா.
பெண்களுக்கு இந்த ஸ்பேஷியல் ஸ்கில் என்று சொல்வார்கள், அது கொஞ்சம் கடினமானது என்கிற பின்னணியில் அந்த தலைப்பை கொடுத்திருக்கிறாங்க. தமிழிலேயே எழுதப்பட்ட புத்தகம். ஷாலினி என்கிற உளவியலாளர் பெண்களுக்குனே எழுதியிருக்கிறாரு. ஆண்களை ஹேண்டில் செய்வது எப்படி என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஏன் இந்த புத்தகங்களை சொல்லனா, நான் சொல்லக்கூடிய ஒரு சில கருத்துக்கள் இவற்றிலிருந்தும் அதே நேரத்தில் மற்ற சோர்ஸிலிருந்தும் மூலங்களிலிருந்து வருகின்றன. விரும்புபவர்கள் படித்துக் கொள்ளலாம். இப்ப இந்த வேறுபாடு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள வேறுபாடு என்பது உடல் சார்ந்தது மட்டுமல்ல. மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உடல் அளவுல ஆணுடைய உடல் வேறு, பெண்ணுடைய உடல் வேறு என்பதோடு மட்டுமல்ல, மூளை அமைப்பிலேயே, மூளை செயல்படக்கூடிய விதத்திலேயே இந்த வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். மூளையினுடைய அமைப்பு வேண்டுமென்றால் ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனால் ஆண்களுடைய மூளை செயல்படக்கூடிய விதம் வேறு, பெண்களுடைய மூளை செயல்படக்கூடிய விதம் வேறு. இது எப்படி உருவாகுச்சு அப்படிங்கிறத ஆய்வு செய்கின்ற மானுடவியலாளர்கள், ஆந்த்ரபாலஜிஸ்ட் அப்படிங்கிற பார்த்தீங்களா, மற்றும் உளவியலாளர்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். என்ன செய்தி? ஆதி மனிதர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நமது மூதாதையர்கள் குகைகள்ல தான் வாழ்ந்தாங்க. இந்த மாதிரி வீடுலாம் கட்டி வாழவில்லை. குகைகளில் வாழ்ந்த பொழுது அப்பொழுது இருந்த வாழ்க்கை முறை எப்படிப்பட்டது என்றால், ஆண்கள் என்பவர்கள் குகைக்கு வெளியில் சென்று வேட்டையாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெண்கள் என்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? குகைக்குள் இருந்து சமைப்பது, குழந்தைகளை பார்த்துக் கொள்வது, மிக முக்கியமாக குழந்தைகளை வளர்ப்பது, இப்படிப்பட்ட நோக்கங்கள் கொண்டவர்களாக இருந்தார்கள். எனவே ஆண்கள் அதிகமாக வெளியில், குகைக்கு வெளியில் நேரம் செலவழிப்பவர்களாக, பெண்கள் அதிகமாக குகைக்கு உள்ளே நேரம் செலவழிப்பவர்களாக இருந்தார்கள். இதிலிருந்து ஒரு மிக முக்கியமான வேறுபாடு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வருகிறது என்று சொல்கிறார்கள். ஆண்கள் சுதந்திரத்தை விரும்பக்கூடியவர்கள். இன்னைக்கு வீட்லையும் பாருங்க, அதிகமான நேரம் வீட்டுக்குள்ள யார் இருக்கிறா? பெண்கள் தான். ஆண்கள் சுதந்திரத்தை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், பெண்கள் பாதுகாப்பு உணர்வை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆண்களுக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுப்பது பாதுகாப்பா இருக்கிறது இல்ல, சுதந்திரமா இருக்கிறது. பெண்களுக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுப்பது சுதந்திரமா இருக்கிறது இல்ல. சுதந்திரம்ங்கிறது தேவைதான், அதை விட முக்கியமானது பாதுகாப்பாக இருப்பது. இதனுடைய பின்னணியில் தான் சமூகம் பல்வேறு கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கிறது. நம்ம சின்ன பிள்ளையிலிருந்தே நம்முடைய மூதாதையர்கள்லாம் விளையாட்டு கற்றுக் கொடுத்துருக்காங்க சின்ன பிள்ளை. இன்னைக்கு எல்லாம் வீடியோ கேம் அது இதுன்னு போயிட்டாங்க. கடந்த காலங்களில் கிராமப்புறங்களில் இருந்த விளையாட்டுலாம் பார்த்துங்க. ஆண்களுடைய விளையாட்டு எப்படி இருந்தது? ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், ஒரு பந்தை துரத்தி ஓடுறது மாதிரி, எந்த கட்டமைப்பும் இல்லாத விளையாட்டாக இருந்தது. ஆனா பெண்களுடைய விளையாட்டு பூரா பாருங்க, நான் கட்டம் போட்டு 8 கட்டம் போட்டு அதுக்குள்ள நொண்டி அடிக்கிறது, அல்லது வட்டம் போட்டு நொண்டி அடிக்கிறது. ஒரு கட்டமைப்பிற்குள் பெண்கள் விளையாடுவது போன்ற விளையாட்டுக்கள். ஆண்களுடைய விளையாட்டுக்கள் ஒரு திறந்த வெளி விளையாட்டுகளாக இருக்கும்.
எதற்கு? ஆண்கள் அடிப்படையில் சுதந்திரத்தை விரும்புபவர்கள். என்னைக்கு ஆண் தன்னுடைய சுதந்திரம் பறிபோகிறது என்று எண்ணுகிறானோ அன்றைக்கே தனது மகிழ்ச்சியை இழந்து விடுவான். பெண் என்றைக்கு தனது பாதுகாப்பு உணர்வு பறிபோகிறது என்று எண்ணுகிறாளோ அன்றைக்கே அவள் தனது மகிழ்ச்சியை இழந்து விடுவாள். ஏன் இன்னைக்கு சொல்றேன்னா, பல குடும்பங்கள்ல பிரச்சனைக்கான முதல் காரணம் இங்கேயே இருக்கிறது. ஒரு பெண் வீட்டில் இருக்கிற பொழுது தன்னை போலவே ஆண் வேலைக்கு போனா வேலைக்கு போயிட்டு சரியா நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து விட வேண்டும் என்று எண்ணுவது. வெளியில் இருந்தால் ஒருவேளை தவறு செய்து விடுவானோ என்கிற பயமாக கூட இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஒருவேளை உண்மையாக இருந்தால் கூட இவ்வாறு கட்டளையிடுவதன் காரணமாக எதுவும் மாறிவிடப் போவது கிடையாது. அவற்றை சரியான மனநிலையோடு அணுக வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் என்றைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது என்று உணர்கிறானோ அன்றே குடும்ப வாழ்க்கையிலிருந்து அந்த அன்பிலிருந்து ஒதுங்கி செல்ல ஆரம்பிக்கிறான். ஒரு கதை ஒரு இடத்துல வாசித்தேன். ஒரு கணவர் மனைவி, நல்ல முதிர்ச்சியான கணவர் மனைவி, ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்தியவர்கள். அவர்களது ஒரே மகள், அவளுக்கு திருமண வயது, திருமண ஏற்பாடு நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த மகள் தன்னுடைய தாயை அழைத்து கொண்டு அப்படி வீட்டுக்கு வெளியில இருந்த ஒரு ஆற்றோரமாக நடந்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தார் திருமண வாழ்வை பற்றி, திருமண வாழ்வு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று. அப்ப இந்த மகள் தாயை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாள். அம்மா, நீயும் அப்பாவும் நல்லா சந்தோஷமா இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எனது திருமண வாழ்வும் இது போல இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். ஒரு முக்கியமான அறிவுரை சொல்வதாக இருந்தால் எப்படிப்பட்ட அறிவுரையை எனக்கு வழங்குவாய்? என் கணவன் மட்டில் நான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அறிவுரையை நீ எனக்கு வழங்குவதாக இருந்தால் எந்த அறிவுரையை எனக்கு வழங்குவாய் என்று சொல் என்று கேட்டப்ப அந்த தாய், அந்த அனுபவம் மிக்க தாய் என்ன செய்தாலாம், குனிந்து அந்த ஆற்று மணலை கொஞ்சம் ஈர மணலை கையில எடுத்தார். கை நிறைய மணல் இருந்துச்சு. இப்ப மகளை பார்த்து கேட்டார், என் கை நிறைய மணல் இருப்பது உனக்கு தெரிகிறதா? நல்லா தெரியுதுமா. இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, இந்த மணல்லாம் காத்துல பறந்துருமோன்னு பயமா இருக்கு எனக்கு. இந்த மணலை நான் என்ன செய்ய போறேன், பாதுகாக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை வைத்து மூட ஆரம்பித்தார். எந்த அளவிற்கு மணலை இறுக்கமாக பிடிக்க ஆரம்பித்தாரோ அந்த அளவிற்கு மணல் கையிலிருந்து நழுவி வெளியேறி கொண்டே இருந்தது. இருக்க இருக்க நிறைய மணல் வெளியேறிடுச்சு. கடைசியா கையை திறந்தா கொஞ்சம் மணல் தான் இருந்துச்சு. அப்ப அந்த தாய் சொன்னாராம், என் கையில மணல் இருந்தது, அதை பாதுகாக்கணும் தான் நினைச்சேன். ஆனா பாதுகாக்கணும்னு நினைச்சு இதை நான் இழந்து விட்டேன். இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில நீ புரிந்து கொள்ள வேண்டியது. பல நேரங்கள்ல உன்னுடைய கணவன் அவன் கொஞ்சம் சுதந்திரத்தை விரும்பக்கூடியவனாக இருப்பான்.
முதல்ல அன்பு நிறைய இருக்கும். ஆனா அவனை பாதுகாக்கிறதா நினைச்சு வெளியில உள்ள பிரச்சனைகள் இருந்து அவனை பாதுகாப்பதாக நினைத்து கட்டுப்படுத்த ஆரம்பித்தாய் என்றால் அங்கு அன்பு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னாராம். அதுக்காக ஆண்கள் கட்டுப்பாடற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. பெண்கள் அவர்களை அப்படியே அவர்கள் இழுத்த இழுவைக்கெல்லாம் செல்ல வேண்டும் என்று விரும்பவில்லை. இரண்டு பேருக்கும் உள்ள உளவியல் வித்தியாசங்களை புரிந்து கொள்வது அவசியம். அதே மாதிரி குடும்பத்துல கணவர் சம்பாதிக்கிறது கிடையாது, வீட்டுக்கு பணம் கொடுக்கிறது கிடையாது. ஏன்னா பணம் என்பது பாதுகாப்போடு வாழ்வதற்கான மிக அவசியமான தேவை. இப்ப எந்த ஒரு கணவன் போதுமான அளவிற்கு வருமானம் இல்லாமல், ஒருவேளை வருமானம் இருந்தாலும் குடித்து விட்டு செலவழித்து விட்டு குடும்பத்திற்கு கொடுக்கவில்லையோ அங்கும் பிரச்சனை வருகிறது. எனவே பெண்ணுக்கு மிக மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காரியம் பாதுகாப்பு உணர்வு. இந்த குடும்பத்துல நான் பாதுகாப்பா இருக்கிறேன். ஆணுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயம் சுதந்திரம். தான் இங்கு சுதந்திரமாக இருக்க அனுமதிக்கப்படுகிறேன் என்கிற உணர்வு இருப்பது மிக அவசியமானது. அப்ப குடும்ப வாழ்க்கையில ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டு இந்த ரெண்டு பேருக்கு இடையில அன்பு நல்லா இருக்கணும்னா நீங்க இந்த ரெண்டு விஷயத்தை முதல்ல உறுதிப்படுத்த வேண்டும். கணவன் மனைவியினுடைய பாதுகாப்பு உணர்வை அதிகப்படுத்த வேண்டும். எப்படி பாதுகாப்பு உணர்வை அதிகப்படுத்துவது? முதலாவதாக பணம் என்பது, இந்த பொருளாதார வளம் என்பது பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு. இரண்டாவது அன்பு. அன்புதான் ஒரு மனிதருக்கு உண்மையான ஆழமான பாதுகாப்பு உணர்வை கொடுக்க வேண்டும். எனவே கணவன் தன் மனைவிக்கு எந்த அளவிற்கு அன்பை கொடுக்கின்றானோ, எந்த அளவிற்கு பொருள் சார்ந்த தேவையான வளங்களை கொடுக்கிறானோ, அந்த அளவிற்கு மனைவி தான் பாதுகாக்கப்படுவதாக உணர்வாள். அது அவளது மகிழ்வு, அன்பை கூட்டும். மனைவி பக்கத்தில் அவர் செய்ய வேண்டியது என்ன? ஓரளவிற்கு போதுமான அளவிற்கு சுதந்திரத்தை கொடுப்பது. தன் மனைவி தன்னை நம்புகின்றாள், தன்னை ஏற்றுக்கொள்கின்றாள், தன்னுடைய சுதந்திரத்தை மதிக்கிறார் என்கிற உணர்வை கொடுப்பது. அதற்கு ஏற்றாற் போல மனைவி நடந்து கொள்வது. திரும்பவும் சொல்றேன், அதுக்காக கணவர் செய்யறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் எதையுமே நம்பாமல் இழுத்து பிடிப்பதால் எந்த பயனும் விளையப் போவதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான முதல் வேறுபாடு. இரண்டாவது வேறுபாடு உளவியல் பூர்வமாக என்ன சொல்லப்படுகிறது என்றால், இந்த ஆண்கள் பெண்களுக்கிடையேயான வேறுபாட்டில் ஆண்கள் என்பவர்கள் மூளையை மையப்படுத்தி செயல்படக்கூடியவர்கள், பெண்கள் என்பவர்கள் இதயத்தை மையப்படுத்தி செயல்படக்கூடியவர்கள். மூளை என்பது என்ன? சிந்தனையினுடைய இருப்பிடம், எண்ணங்களுடைய இருப்பிடம். இந்த மூளை எப்பொழுதுமே பிறரை எவ்வாறு வெற்றி கொள்வது, பிறரை எவ்வாறு தோற்கடிப்பது, பிறரை விட ஒருபடி எவ்வாறு கடந்து செல்வது, மேலானவர்களாக நம்மை உருவாக்கிக் கொள்வது என்ற ரீதியில் தான் சிந்திக்கும். ஆனால் இதயம் எப்படி சிந்திக்கும்னா, எப்படி பிறரோடு இணைந்து வாழ்வது, உறவோடு வாழ்வது. இதுல ஒரு சில எக்ஸப்ஷன் என்று சொல்கிறோமே, விதிவிலக்குகள் இருக்கலாம். இவையெல்லாம் நமது கடந்த காலத்திலிருந்து வருகின்ற அந்த காயங்களிலிருந்து சில விதிவிலக்குகள் வருகின்றன. பொதுவான வித்தியாசங்களை பற்றி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதனால என்ன சொல்றாங்கன்னா, ஆண்கள் தொழில் சார்ந்த காரியங்கள்ல ரொம்ப அதிகம் ஆர்வம் காண்பிப்பார்கள். வீட்டுக்கு வெளியில தொழில் சார்ந்த காரியங்கள், பொருளாதார வளத்தை கூட்டுவது, மற்றவர்களை விட ஒரு படி மேலே நான் உயர்வானவனாக இருக்கிறேன் என்று வெற்றி பெற முனைவது, இவற்றில் அதிகம் ஆர்வம் காண்பிப்பார்களாம். ஆனால் பெண்கள் இதயத்தை மையப்படுத்தி வாழ்வதன் காரணமாக உறவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உறவோடு வாழ்வதற்கு இந்த உறவுலையும் நிச்சயமாக ஏற்றத்தாழ்வுகள் உண்டு என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இருந்தாலும் இதுல ஏன் அதை சொல்ல வர்றேன்னா, முதல்ல சொன்னேன் பாத்தீங்களா, வீட்டுக்கு வெளியில் சுதந்திரமாக இருப்பதும் இந்த தொழில் சார்ந்த அல்ல வெற்றி சார்ந்த காரியங்களில் ஆர்வம் காண்பிப்பதும் ரெண்டு ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. தொழில பொழுதனைக்கு வீட்டில இருந்தே பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு தொழிலில் ஒரு ஆண் ஆர்வம் காண்பிக்க வேண்டும் என்றால் வீட்டுக்கு வெளியில் அதிகமான நேரத்தை செலவழிக்க வேண்டியிருக்கிறது. பெண் என்பவள் பிள்ளைகளை வளர்ப்பதில், உறவோடு வாழ்வதில் அதிகம் ஆர்வம் காண்பிக்கக்கூடியவளாக இருக்கிறார். இது இரண்டாவது வித்தியாசம். அடுத்தபடியாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வீட்டில் அடிக்கடி பிரச்சனை வருவதற்கான காரணம் என்னன்னா, அந்த மூளையினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, பெண்கள் ஒரு நாளைக்கு 7000-லிருந்து 8000 வார்த்தைகள் பேசணுமா. இது கொஞ்சம் வினோதமான ஒரு ஆய்விலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஆண்கள் சராசரியாக, மீண்டும் சொல்கிறேன், நான் சொல்லுகின்ற எல்லாவற்றிலும் விதிவிலக்குகள் உண்டு, இருந்தாலும் பொதுவாக வரையறுக்கப்பட்ட நியதிகள் இவை. ஆண்கள் ஒரு நாளைக்கு 2000-லிருந்து 3000 வார்த்தைகள் அல்லது 4000 வார்த்தைகள் பேசினாலே போதுமானது. இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் எங்கிருந்து வருகிறது என்றால், நாம் முதல்ல சொன்ன அந்த வித்தியாசத்திலிருந்து வருகிறது. ஆண்கள் மூளையை மையப்படுத்தி வாழ்பவர்கள் என்று சொன்னேன். இந்த மூளையினுடைய வேலை இன்ஃபர்மேஷன், செய்தியை கொடுக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது. கணவன் மனைவிட்ட என்ன செய்தியை சொல்லணுமோ செய்தியை மட்டும்தான் சொல்லுவான். செய்தியை கொடுப்பதற்கு நிறைய வார்த்தைகள் தேவையில்லை. ஆனால் பெண்கள் இதயத்தை மையப்படுத்தி வாழக்கூடியவர்கள் என்று சொன்னேன் பார்த்தீங்களா. இதயம் என்பது உணர்வுகளுடைய இருப்பிடம் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆக பெண்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இப்ப உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு நிறைய வார்த்தை வேணும். நான் சொல்லுகின்ற கருத்தை கொஞ்சம் புரிந்து கொள்வீர்கள் என்று எண்ணுகிறேன். ஆண்கள் மூளையை மையப்படுத்தி இயங்குவதன் காரணமாக செய்திகள், தகவல்கள் இவற்றை பரிமாறிக்கொள்கிறார்கள். தேவையான செய்தி, இன்னைக்கு பையனை எங்க அனுப்புறது, பையனை எந்த பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறது, இன்னைக்கு எங்க போறேன், யாரை பார்க்க போறேன், இந்த தகவல்களை வழங்குவதுதான் ஆண்களுடைய வேலை. அதான் அவங்களுக்கு கம்யூனிகேஷன். அவர்களை பொறுத்த அளவில் தொடர்பு என்பது தகவல்களை வழங்குவது. பெண்களை பொறுத்த அளவில் கம்யூனிகேஷன், தொடர்பு என்பது என்னவென்றால் உணர்வுகளை வெளிப்படுத்துவது. இப்ப பாத்தீங்கன்னா கோபமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு வெறுமனே சொல்வதற்கும் இந்த கோபத்தை பல வார்த்தைகளை சுத்தி சுத்தி சொல்றதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கிறது. பெண்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் காரணமாக பல வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். இது எப்படி பிரச்சனையா இருக்கும்னா, சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்றேனே. கணவர் அலுவலகத்திற்கு வேலைக்கு போகிறவர், மனைவி வீட்டுல வேலை பார்ப்பவர். இப்ப கணவர் அலுவலகத்திலேயே தனக்கு மேலே இருக்கின்ற அதிகாரி, கூட வேலை செய்பவர்கள் என்று பலரிடம் அன்றைக்கு பேசிக்கிட்டு இருப்பார். அதுலேயே தனக்குரிய அந்த 2000 அல்லது 3000 வார்த்தையை அலுவலகத்திலேயே முடிச்சிருவார். இப்போ வீட்டுக்கு வருகிற பொழுது அவர் பேசுவதற்கு உடம்புல திராணியே இருக்காது, ஆற்றலே இருக்காது. இப்ப மனைவி வீட்டுல இருக்கிறாரு, இவர் ஒரு நாளைக்கு எவ்வளவு வார்த்தை பேசணும்னு சொன்னேன்? 7000த்துல இருந்து 8000 வார்த்தைகள். அதிகபட்சமாக பக்கத்து வீட்டுக்காரவங்க அல்லது பால்காரன் இந்த மாதிரி வர நபர்கிட்ட ஒரு 2000 வார்த்தை பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். மீதி ஒரு 6000 வார்த்தையோட காத்துக்கிட்டு இருப்பார். யாருக்காக? கணவருக்காக. கணவர் வந்த உடனே பேச ஆரம்பிச்சிருவார். இன்னைக்கு இதெல்லாம் நடந்தது, தனக்கு எப்படியெல்லாம் கோவப்பட்டார், எரிச்சல் பட்டார் என்று எல்லாவற்றையுமே பேச ஆரம்பிச்ச உடனே கணவர் கேட்கக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டார். இப்ப பாருங்க, கணவர் கேட்காம என்ன சொல்லுவாரு? இப்ப தானே வந்திருக்கிறேன், கொஞ்சம் அமைதியா இரு, என்னால ரொம்ப களைப்பா இருக்கிறேன்னு சொன்னா மனைவி வேற மாதிரி புரிஞ்சுக்கிடுவார். ஏன் இவரால கவனிக்க முடியல, என் மீது அன்பு இல்லாதன் காரணமாகத்தான் நான் பேசுகின்ற இந்த வார்த்தைகளை கவனிக்க மாட்டேன் என்கிறார் என்கிற ரீதியில் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறார். இது மூளையில் உள்ள ஒரு வித்தியாசம். ஆண்கள் அதிகம் பேசுவதும் கிடையாது, அதிகம் செவிமடுப்பதும் கிடையாது. இதை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது வேறு. ஆனால் அவர்களது மூளையினுடைய அமைப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன் நான். பெண்கள் அதிகம் பேசக்கூடியவர்களாக, காரணம் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவங்க வார்த்தையில, அவங்க செய்தி தொடர்புல உணர்வுகள் அதிகம் இருக்கும். ஆண்களுடைய தொடர்புல அதிகமாக தகவல்கள் இருக்கும். பாக்கியராஜ், நடிகர் பாக்கியராஜ் அவர்கிட்ட ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டார். அல்லது அவருடைய பத்திரிகை ஒன்று நடத்தினாரு. அதுல ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, பெண்களுடைய புரிந்து கொள்ள முடியாத வார்த்தை என்ன, பெண்கள் அவ்வப்பொழுது பயன்படுத்தக்கூடிய வார்த்தை புரிந்து கொள்ள முடியாத வார்த்தை என்னன்னு கேட்டா அவர் சொன்னாரு, ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற வார்த்தை அப்படின்னாரு. இந்த ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்ங்கிறதே இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. கோபமா இருந்தாலும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவாங்க, நிறைவா இருந்தாலும் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி புரிந்து கொள்வது என்பது மிக கடினமான ஒன்று என்று சொல்வார். இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், எவ்வாறு உணர்வுகளை வெளிப்படுத்துகிற பொழுது அதை ஆண்கள் புரிந்து கொள்வதற்கு, ஏன்னா ஆண்கள் இதயத்தை மையப்படுத்தி சிந்திப்பவர்கள் அல்ல, அவர்கள் மூளையை மையப்படுத்தி சிந்திப்பவர்கள். மூளை என்பது தகவல்களைத்தான் பார்க்குமே ஒழிய உணர்வுகளை பார்க்காது. பெண்கள் உணர்வுகளை மையப்படுத்தி, இதயத்தை மையப்படுத்தி சிந்திப்பதன் காரணமாக உணர்வைத்தான் அதிகம் பார்ப்பாங்களே ஒழிய தகவல்களை பார்க்க மாட்டார்கள். பல நேரங்கள்ல கணவர் சொல்லக்கூடிய அந்த பிச்சு, இன்டோனேஷன் சொல்லுவாங்க. என்ன ரீதியில் சொல்றாரு, என்ன சத்தமா சொல்றாரு, எவ்வளவு வேகமா பேசுறாரு அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சுட்டு என்ன செய்தியை சொல்ல வந்தாரோ அதை விட்டுருவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இவையெல்லாம் குடும்பங்களில் நடக்கின்ற பல்வேறு விதமான சிக்கல்களுக்கான அடிப்படை காரணம். இந்த உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் காரணமாக பல நேரங்களில் குடும்பத்தில் சிக்கல் வருகிறது. ஒரு உதாரணம் தருகிறேன். ஒரு மனைவி தனது கணவரை பார்த்து, என்னை இந்த இடத்துக்கு விடுமுறை நாள் அன்று கூட்டிட்டு போங்க அப்படிம்பாரு.
கணவர் சொல்வாரு, எனக்கு வேலையா இருக்கு, நான் போக முடியாது. அடுத்த விடுமுறை நாள் அன்று மனைவி கேட்பாரு, இன்னைக்கு விடுமுறை நாள் அன்னைக்கு என்னை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு போங்களேன் அப்படிம்பாரு. கணவர் சொல்வாரு, இன்னைக்கு முடியாதும்மா அப்படிம்பாரு. இப்ப மனைவி என்ன வார்த்தையை சொல்லுவாங்களா, நீங்க என்னை இது வரைக்கும் வெளியில கூட்டிட்டு போனதே இல்லை அப்படின்னு பார்க்கலாம். It is a statement of emotion. இது ஒரு உணர்வின் வாக்கியம். ஆனா கணவர் எப்படி புரிஞ்சுக்கிடுவார்னா தகவலின் வாக்கியமாக புரிந்து கொள்வார். அவர் உடனே அடுக்க ஆரம்பிச்சிருவார். 3 மாசத்துக்கு முந்தைய உடனே அங்கே கூட்டிட்டு போனேன், 4 மாசத்துக்கு முந்தைய உடனே அங்கே கூட்டிட்டு போனேன் என்று சொல்ல ஆரம்பிப்பார். பெண் உணர்வின் வாக்கியமாக சொல்வதை ஆண் தகவலின் வாக்கியமாக புரிந்து கொள்கிற பொழுது பல பிரச்சனைகள் எழுகின்றன. இன்னைக்கு பல குடும்பங்கள்ல இதுதான் நடக்கிறது. உணர்வு ரீதியாக சொல்லப்பட்டதை அறிவு ரீதியாக புரிந்து கொள்வது, அல்லது ஆண் அறிவு ரீதியாக சொல்வதை பெண் உணர்வு ரீதியாக புரிந்து கொள்கிற பொழுது, இப்ப நான் சொன்ன வாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வாக்கியம், பல குடும்பங்கள்ல சண்டைக்கான மிக முக்கியமான காரியம். ஆண் அறிவு ரீதியாக சொல்வதை பெண் உணர்வு ரீதியாக புரிந்து கொள்வது, பெண் உணர்வு ரீதியாக சொல்லக்கூடிய அந்த வாக்கியத்தில் பெண் ஏன் இந்த உணர்வோடு சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்ளாமல் அறிவு ரீதியாக புரிந்து கொள்வது. இதுக்கு பதிலா அடுத்த நபருடைய பின்னணியில் புரிந்து கொள்ள முயற்சி எடுப்பது. சரி, மனைவி உணர்வை பகிர்ந்து கொண்டார் என்றால் இந்த உணர்விற்கான காரணம் என்ன என்பதை ஆண் புரிந்து கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும், கணவர் புரிந்து கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். கணவர் ஒரு வாக்கியம் சொல்லுகிற பொழுது அதில் இருக்கின்ற உணர்வை விட அதில் இருக்கிற தகவலை பார்ப்பது மிக மிக முக்கியமானது. அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான வித்தியாசம், கணவன் மனைவிக்கிடையே உறவில் வருகின்ற ஒரு சிக்கல் வருவதற்கான மிக முக்கியமான காரணம் என்பது அன்பை அவர்கள் எவ்வாறு வெளிப்படுத்துகிறார்கள். உளவியலுடைய கருத்துப்படி ஆண் தனது அன்பை செயல் வடிவில் வெளிப்படுத்துகிறான், பெண்ணோ தனது அன்பை வார்த்தை வடிவில் வெளிப்படுத்துகிறார். கணவரை பார்த்து உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றது பெண்ணுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஆண் அப்படி வார்த்தைகள்லாம் வராது. தன்னுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்துவார் என்றால் செயல்கள் வழியாக, வீட்டுக்கு தேவையான காரியங்களை செய்வது, மனைவிக்கு பிடித்த உடைகளை வாங்கி குடிப்பது. இப்ப என்ன ஆனா, ஒருவேளை பெண் தன்னுடைய கணவரும் தன்னை போல வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தால் சிக்கல் வரும். கணவர் தன்னை உட்கார்ந்து பேசணும், நான் உன்னை அன்பு செய்கிறேன்னு சொல்லணும். கணவருக்கு அது இயல்பாக வரவில்லை, ஆண்களுக்கு அது இயல்பாக வராது. வேணா தொடக்க காலங்கள்ல பழகுகின்ற பொழுது வரும். காலப்போக்கில் இந்த அன்பை போய் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டுமா என்கிற எண்ணம் வந்துவிடும். எனவே செயல்கள் வழியாக அன்பை வெளிப்படுத்துவதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் காலம் முழுவதும் கணவர் என்னை நம்புவதில்லை, கணவர் என்னோடு பேசுவதில்லை, கணவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதில்லை, அவருக்கு என் மீது அன்பு இல்லை போன்ற ரீதியில் பேச ஆரம்பித்து விடுவோம். அன்பு இருக்கிறது, ஆனால் தான் தனக்கு பிடித்த வகையில் அந்த அன்பு வெளிப்படுத்தப்படாததன் காரணமாக அன்பே இல்லை என்று ஒரு பேசக்கூடிய ஒரு அவல நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம்.
இவையெல்லாம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய விஷயங்கள். இறுதியாக ஒரு வித்தியாசம், ஒரு பிரச்சனையில் இருக்கின்ற பொழுது ஆணுடைய மூளை எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஆண் தனிமையை நாடுவான், தனியா உட்கார்ந்து யோசிக்கணும். ஆண்களுடைய மூளை லாஜிக்கல் பிரெயின் என்று சொல்வார்கள். பெண்களுடைய மூளையில என்ன நடக்கிறது? பிரச்சனை இருந்தது என்றால் பிரச்சனை என்ன செய்யுமா? தலைக்குள்ள அப்படியே சுத்திக்கிட்டே வருமா. யாரையாவது பார்த்தவுடன் பகிர்ந்து கொள்ள தோணுமா. எனவே பிரச்சனை சமயத்தில் ஆண் தனிமையை நாடுவான், பெண்ணோ துணையை நாடுவாள். யாரையாவது பார்த்து அவர்கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற மனநிலை வரும். இப்ப மனைவி பிரச்சனை இருக்கும் போது கணவர் அவரை தனித்து விட்டாலும் பிரச்சனை. கணவர் தனிமையை நாடுகிற பொழுது மனைவி போய் குறுக்கிட்டு என்கிட்ட பேசுங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீ, அமைதியாவே இருந்து எதை மறைக்கிறீங்களா என்ற கேள்வியை கேட்டாலும் பிரச்சனை. பாருங்க, ஒரு இயல்பாக மூளையில் நடைபெறுகிற மாற்றங்களை புரிந்து கொள்ள முடியாதன் காரணமாக குடும்பத்துல எவ்வளவு சிக்கல்லாம் வருகிறது, குடும்பத்தில் எவ்வளவு போராட்டம் வருகிறது. எனவே கொஞ்சம் அடுத்த நபர்களுடைய பின்னணியில் நாம் அவர்களை புரிந்து கொள்ள முயற்சி எடுப்போம். இது பல திருமணங்களை காப்பாற்றும், தேவையற்ற சந்தேகங்களை தவிர்க்கும். அப்படிப்பட்ட தெளிவை இறைவன் அனைவருக்கும் கொடுப்பாராக. அன்பிற்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் சிந்திக்கிறது, நான் வாசிக்கிறது, நான் பார்க்கிறது, நான் பகிர்வது, இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஒரு நற்பார்வை தொடுதல். இந்த நேரத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு உணர்ந்துக்கங்க, புரிந்து கொள்ளுங்கள். இந்த நற்பார்வை சிந்தனைகளின் தொடுதல் நம்முடைய உறவுகளை மேம்பட வைக்க முடியும்.